வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூர்ல இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குலசை முத்தாரம்மன் திருக்கோவிலில் இன்று கொடியேற்றத்துடன் தசரா திருவிழா ஆரம்பமானது. நம்மளும் மாலை போடுறதுக்கு கோயிலுக்கு போயிட்டோம். தசரா திருவிழாவினுடைய சிறப்பம்சமே முத்தாரம்மனை வேண்டிட்டு ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப குறிப்பிட்ட நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேண்டுதலுக்கு ஏற்ப வேடம் அணிந்து பக்தர்கள்ட்ட காணிக்கை பிரித்து அதை முத்தாரம்மனுக்கு காணிக்கையாக செலுத்துறது தான். நான் இதோட 8வது வருஷமா மாலை போடுறேன். மொதல் 3 வருஷம் பார்த்தீங்கன்னா குறவன் வேஷம் போட்டிருந்தேன். அடுத்த 3 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனமாரியம்மன் வேஷம் போட்டிருந்தேன். அதற்கடுத்து ஒரு வருஷம் மாலை மட்டும் போட்டிருந்தேன், வேஷம் போடல. இப்போ 8வது வருஷமா மாலை போட்டிருக்கேன். இந்த தடவை என்ன வேஷம் போடுறோம் அப்படிங்கிறது முத்தாரம்மா கையில தான் இருக்கு. முத்தாரம்மா என்ன வேஷம் போட சொல்றாங்களோ அதை நம்ம போடுவோம். ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு தெருவுலையும் தசரா செட்டு வச்சிருப்பாங்க. அந்த தசரா செட்டுக்கு தீர்த்தம் எடுத்துட்டு வருவாங்க. அதுதான் நீங்க வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சாதி மத பேதம் இல்லாம அனைவராலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா தான் நம்ம குலசை முத்தாரம்மன் கோயில் தசரா திருவிழா. கோவில் கலையரங்கத்தில் தினமும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்தியாவிலே தசரா திருவிழான்னா மைசூர்ல மட்டும்தான் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மைசூருக்கு அடுத்தபடியாக இந்தியாவிலே தசரா திருவிழா சிறப்பாக கொண்டாடக்கூடியது நம்ம குலசேகரன் பட்டினத்தில் தான். தொடர்ந்து குலசை முத்தாரம்மன் கோயில் தசரா திருவிழாவை பற்றி நம்ம வீடியோவில் பிளாகாக அப்டேட் பண்ணுவோம். தரிசனத்தை முடிச்சுட்டு நாமளும் திருச்செந்தூருக்கு பஸ் ஏறிட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அகிலன்.